கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படும் திராவிட நாயகன் அவர்கள் டிஎன் ரைசிங் என்ற இந்த மினி இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டை தமிழ்நாடு முழுக்க நடத்திக்கிட்டு வர்றார். ஏற்கனவே தூத்துக்குடி, ஒசூரெல்லாம் நீங்கள் பா பார்த்துருப்பீங்க. இப்போ கோவையில் இன்னைக்கு இருக்கோம். வெகு விரைவில் மதுரையிலையும் நடக்க போகுது. இந்த மற்ற சமிட்ஸ்க்கும் இதுக்கு இன்னும் ஒரு சின்ன வித்தியாசமும் இருக்கு. கோவையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், நீண்ட நெடிய காலமாக தொழில் தொழில்மயமாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பகுதி. வெஸ்டர்ன் பெல்ட் ஃபுல்லாவே நம்ம கொங்கு மண்டலம் முழுக்கவே நீண்ட நெடிய காலங்களாக ஒரு தொழில்மயமாக்கப்பட்ட பகுதி. ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்கறதோ இல்லை அவங்களோட ஒரு இன்சென்டிவ்ஸ்க்காக வர்றதோ அதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு. நிறைய வரமாட்டாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அது ஹோம் கிரவுண்ட் ஆண்டர்பிரனர்ஸ். வெளிநாடுகளிலிருந்து வரும் முதலீடுகளுக்கு எப்படி முக்கியத்துவம் தருகிறோமோ அதே போல் எங்களுக்கு ஏன் தரவில்லை என்ற ஒரு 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 சின்ன அங்கங்க ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே வந்துச்சு ரொம்ப நாளா. அதை போக்கும் விதமாக குறிப்பா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இங்கே மாண்புமிகு திராவிட நாயகன் எங்களது கழகத் தலைவர் அவர்களின் ஆசியோடு இங்கே தேர்தல் பொறுப்பாளராக வந்திருந்த பொழுது இந்த பேச்சுக்கெல்லாம் இன்னும் நிறைய எனக்கு கேட்க துவங்கியது. அப்பொழுது நாங்கள் கேட்ட ஒரு எடுத்துக்கொண்ட அந்த ஃபீட்பேக் அதை கொண்டு போய் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொன்ன பிறகு அவர்களும் வந்து இல்லையே நம்மளும் போயிட்டு இருக்கோமே அப்புறம் ஏன் வரல. So there was a gap, there was a there was a gap in the communication and that அந்த ட்ரஸ்ட், ஆண்டர்பிரனர்ஸோட ட்ரஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் வாங்க கவர்மெண்ட் பெறுறதுல ஒரு ஒரு சின்ன கேப் இருந்துச்சு. மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் செயல்பாடுகள் ஒவ்வொரு முறையும் அவர் மக்கள் திட்டங்களை வகுக்கும் போது அதை கொண்டு போய் செயல்படுத்தும் விதம், அவரோட ஸ்பீட் ஆஃப் கவர்னன்ஸ், அவரோட is of கவர்னன்ஸோட இன்னும் ஜாஸ்தியாக ஸ்பீட் ஆஃப் கவர்னன்ஸ், அது எவ்வளவு சீக்கிரமா ஒரு கிளியரன்ஸ் வருது. அதே போல அந்த ஹேண்ட் ஹோல்டிங், ஒருத்தர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து கொடுத்த பண்ண வர்றாருன்னா அவரை முதல் நாளிலிருந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் கிரவுண்ட் ஆடுறதுலேருந்து அதுக்கு பிறகும் தொடர்ந்து கைடன்ஸ் நிறுவனம் அவர்களோடு துணை நிற்பதை எல்லாம் இப்பொழுது இங்க இருக்கும் முதலீட்டாளர்கள் எல்லாம் பார்த்த பிறகு இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்டும் ஒரு பெரிய ட்ரஸ்ட்டும் இந்த கவர்மெண்ட் மேல வந்திருக்கு. ஒரு இந்த இந்த திராவிட மாடல் அரசின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இப்பொழுது நமது ஹோம் கிரவுண்ட் ஆண்டர்பிரனர்ஸ், நமது தமிழ்நாட்டிலேயே வளர்ந்த இங்க இருக்கும் பெரும் முதலாளிகள், பெரும் நிறுவனங்களுக்கெல்லாம் இன்னும் அதிகமாக இப்பொழுது வந்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆகையால் தான் முக முதல் முறையாக இவ்வளவு பெரிய பேர், இவ்வளவு நிறைய investments, high level investments, niche investments. இப்போ பார்த்தீங்கன்னா சக்தி குரூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களோட ட்ரைனிங் ஏர்கிராஃப்ட், ஒரு ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங் இங்கே இங்கே கோவையில் இப்போ நடக்க போகுது. ஸோ அதே போல் எல்எம்டபிள்யூ அவங்களோட ராக்கெட்ஸ்க்கான மேலே ப மேல் பகுதியில் பார்க்குறீங்க, அந்த காம்போசிட்ஸ் பண்ண போகிறாங்க. இப்படி இப்போ பல பேர். அதே மாதிரி ப்ரிகால் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களோட நிறுவனத்து மூலமாக, ப்ரிகால் மூலமாகவே நடக்க போகுது. இப்படி நிறைய நிறுவனங்கள் இங்கே குறிப்பிட்ட நம்ம ஊரை சார்ந்த பெரு நிறுவனங்கள் வந்து இப்பொழுது முதல் முறையாக பெரிய அளவில் இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைத்து முன் வந்து இவர்களுக்கும் இன்சென்டிவ்ஸ் கொடுக்கிற அந்த முயற்சியில் திராவிட நாயகன் அவர்களின் அரசு இறங்கி இருக்கிறது. பெரிய லெவலில் ஒரு சக்சஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த தொழில் இந்த மாநாட்டின் மூலம் மட்டும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி பெருநிறுவனங்கள் மூலம் மட்டும், இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் மூலயமா சொல்றேன், இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் மூலயமா forty two thousand seven hundred ninety two, எம்எஸ்எம்இல வந்து ஒரு தௌசண்ட் ஃபிஃப்டி டூ, இது ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுநூத்தி ஒன்பது பேர் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் விதமாக நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், நூத்தி ஐம்பத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்திடப்பட்டிருக்கின்றன. இந்த ஒப்பந்தங்களும் நிச்சயமாக இது எல்லாம் கன்வெர்ட் ஆகிற வேலையை, கன்வெர்ட் பண்ற வேலையை நிச்சயமாக கைடன்ஸ் நிறுவனம் தொடர்ந்து செய்யும். குறிப்பாக எஸ் எஸ் போன்ற நிறுவனங்கள், எஸ் எல்லாம் வந்து ஈல்ட் எனர்ஜி சிஸ்டம் வந்து இன்ஜினியரிங் சிஸ்டம் வந்து செமிகண்டக்டர் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங், செமிகண்டக்டர் செய்வதற்கான எக்யூப்மெண்ட்டை மேனுஃபேக்சரிங் செய்வதை ஏற்கனவே இங்கே கோவையில் துவங்கினாங்க. அது இப்போ அடுத்த கட்டத்துக்கு பெரிய லெவல் டெவலப்மெண்ட்ல ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி க்ரோஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. புதிய ஐம்பது வேலைவாய்ப்புகள், அந்த ஐம்பது வேலைவாய்ப்புகள் உயர்தர வேலைவாய்ப்புகளாக நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே மாதிரி மைண்டாக்ஸ்ன்ற ஒரு நிறுவனம், அவங்களும் semiconductor equipment manufacture, Caliber power electronics, semiconductor electronics, semiconductor சார்ந்த எலக்ட்ரானிக்ஸ் அவங்க செய்ய போறாங்க இங்க. எனவே இப்படிப்பட்ட நிறுவனங்கள் எல்லாம் இங்க வந்து முதலீடுகளை செய்ய போகிறார்கள். அதை தாண்டி ஆர்என்டியில நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு வர வளரணும் அப்படின்றது நம்ம நோக்கம். ஆர்என்டி சைட்ல இங்க இருக்கிற நிறைய கல்வி நிறுவனங்கள், உயர்தரம் உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்வி நிறுவனங்கள் எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்களையும் இண்டஸ்ட்ரியும் இன்டராக்ட் பண்ண வச்சுட்டு இன்னும் நிறைய ஆர்என்டி கொண்டு வரணும் அப்படின்றது நமது நோக்கம். தமிழ்நாடு ப்ராடக்ட் நேஷன் டிஎன் ஆக வேண்டும் என்பதுதான் எங்களது திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசின் முக்கிய ஒரு நோக்கமாக அது இருக்கிறது. ப்ராடக்ட் நேஷன் டிஎன் நம்ம மேனுஃபேக்சரிங் ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு நல்லா தெரியும். சர்வீசஸ் நம்ம தான் அதுலேயும் கிங்குன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டுத்தையும் கான்கர் பண்ணிட்ட பிறகு நமக்கு இப்போ ஆர்என்டியில் நம்ம தான் கிங் ஆகணும். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம். அது ஆராய்ச்சியில புதிய பொருட்களை நாமே தயாரித்து நாமே கண்டுபிடித்து அதை நாமே தயாரிக்கும் இந்த வேலையில் நாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும். மற்ற மாநிலங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற அந்த வித்தியாசம் வந்து ரெண்டு மேனுஃபேக்சரிங் சர்வீசஸும் ஈக்குவலாக வெரி டாப்ல இருக்கிறதுனால அடுத்தது நம்ம ஆர்என்டியை கான்கர் பண்ண வேண்டியதுதான் என்று நான் சொல்ல வேண்டும். ஆர்என்டி ஆராய்ச்சியை பொறுத்தவரை இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஆராய்ச்சி தலைநகரமாக தமிழ்நாடு நிச்சயமாக திகழும். தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையும் நமது கோவையும் நிச்சயமாக திகழும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை நோக்கியும் இன்னைக்கு யூனிவர்சிட்டி ரிசர்ச் பார்க் மூலியமா நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். அதே போல நம்ம ஜிசிசிஸ் கோவையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அந்த இனி இண்டஸ்ட்ரி சரி, நிறைய அகடமிக்ஸ் இங்க நிறைய இன்ஸ்டிடியூஷன் நிறைய இருக்கிறதுனால அவர்கள் மூலம் வரும் அங்கேருந்து வரும் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் வருடந்தோறும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ இன்ஜினியரிங் அண்ட் ஸ்டெம் கிராஜுவேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வராங்க நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒரு வருஷமும். இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு நிறைய வேலை வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்குறது, உயர்தர வேலை வாய்ப்புகளை கொடுக்கும் நோக்கத்தோடு தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நம்ம கூட்டுறோம். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஜிசிசிஸ் வந்து நிறைய இங்கே உருவாக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர் அதுக்கான ஏற்ற ஒரு சூழல் இருக்கிறது என்று அரசாங்கம் நம்புகிறது. நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம எல்பாட்டுக்கு கூட நேற்று கூட டெண்டர்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லபடியாக அது ஸ்டார்ட் ஆக போகுது. அதை தாண்டி கிரேட் ஏ ஸ்பேசஸ்க்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வெகு விரைவில் நிச்சயமாக அதுவும் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்று இந்த டேட் வந்து கொஞ்சம் எங்களுக்கு சிஎம்மோட டேட் வந்து இன்னைக்கு கரெக்டாக இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் இன்னைக்கு தான் கிடச்சிது. இன்னும் ஒரு ஒரு சில வாரங்களில் இன்னும் ஒரு ஒரு முக்கியமான அறிவிப்பு நம்ம பகுதிக்கு வர வரவிருக்கிறது என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தாண்டி மதுரைக்கு மிக சிறப்பான அறிவிப்புகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் ஏழாம் தேதி மதுரையில் நமது டிஎன் ரைசிங் நிச்சய ஈவெண்ட் அங்கே நடக்கும். அங்கேயும் மிக முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் இருக்கின்றன.
இப்போ ஆர்என்டில நம்ம கவர்மெண்ட் ஏதாவது இனிஷியேட் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரி அவங்களுக்கும் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கும் ஏதாவது ஊக்குவிச்சு என்ன மாதிரி?
இப்போ நான் சொல்றேன் இல்லைங்க, இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் நம்ம வந்து ஏற்கனவே கான்கர் பண்ணிட்டோம். அது வந்து நம்ம பெஸ்ட்டாக பண்ணுறோம். இன்னைக்கு உலகத்தில் எந்த உதிரி பாகங்களும் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சர்வீஸாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாட்டில் செய்யலாம். அப்போ இது ரெண்டும் இருக்கிற ஒரு மாநிலம் வந்து அதோட செஞ்சுட்டு நிற்கக்கூடாது. நம்ம இன்னும் அடுத்த கட்டத்துக்கு பாய்ச்சல்ல இறங்கணும். அதுதான் திராவிட நாயகன் அவர்கள் நம்ம முதலமைச்சரோட கோர் ஃபோக்கஸ் இப்போ வந்து அதான் இருக்கு. திராவிட மாடல் டூலையும் நிச்சயமா அது ஒரு பெரிய ஃபோக்கஸாக இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த நோக்கத்தை எதுக்குன்னா சொன்ன மாதிரி we should become product nation T N. Product nation T N தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இது ப்ராடக்ட் நேஷன் டிஎன் தான், டிஎன் தான் ப்ராடக்ட் நேஷன் டிஎன் அப்படின்னு சொல்ல சொல்ல ஆரம்பிக்கணும். Plus heavy focus on quality products, high qual உயர்தர products, quality manufacturing, that quality manufacturing, high quality manufacturing. So இனிமேல் போகும்போது நம்ம ப்ரிசிஷனில் ரொம்ப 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 ஹையாக இருக்கும். ஸோ ப்ரிசிஷன் டெக்ல, ஹை எண்ட் மேனுஃபேக்சரிங்கில், ப்ரிசிஷன் மேனுஃபேக்சரிங், அட்வான்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் தமிழ்நாடு இன்னும் அதை நோக்கி செல்ல வேண்டும். இப்போ நே நீங்கள் பண்ணி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு விஷயம் வந்து, நீண்ட நாட்களாக நான் இந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ்லாம் நம்ம ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நான் புஷ் பண்ணிட்டே இருக்கேன். நாங்கள் நிறைய இடத்துல பேசி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மனு முதலமைச்சர் அவர்களோட நோக்கமும் நாம் வந்து இப்போ இருக்கிற நார்மல் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து மூவ் பண்ணி இன்னும் அட்வான்ஸ் டெக்ஸ், குறிப்பாக டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் நோக்கி செல்லணும் அப்படின்றது தான் அவரோட நோக்கம். அதனால தான் நம்ம ஆர்ஜி ஆர்ஜி போன்ற ஒரு பெரு நிறுவனங்கள் எல்லாம் விஸ்காஸ் மேனுஃபேக்சரிங் எல்லாம் தூத்துக்குடியில் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும். அதுலேயும் நிறைய நல்ல ப்ரோக்ரஸ்லாம் இருக்குது அதில். இப்போ அது மூலம் நம்மளுக்கு வந்து நம்மளோட ரா மெட்டீரியல்ஸ் இங்கேயே கிடைக்கக்கூடிய சூழல். இல்லாட்டி எல்லாம் எயிட்டி பர்சன்ட் நான் வடக்குலேருந்து வந்துட்டு இருந்துச்சு, எல்லாம் இங்கே பண்ணிட்டு இருக்கு. இது இது இதெல்லாம் பார்த்தாதான் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால தான் இன்னிடத்தையும் எழுதுறாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் கவலைப்படுறதில்ல. அவங்கெல்லாம் எழுத எழுத நம்ம இன்னும் ரொம்ப சரியான பாதையில போறோம் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமா இருக்கு. எனவே அதுக்கெல்லாம் நன்றி அவர்களுக்கு. இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு எந்த அரசாங்கமும் செய்யறது இல்லை. இந்த முதலமைச்சரை தவிர ஒவ்வொரு செக்டருக்கும் ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் தேடி தேடி செய்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். ஆகையால் தான் நான் சொன்னேன், இந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் ரியலி மேம், இது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் இன்னைக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்லாம் வந்துட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், டி நம்ம நம்ம திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் சரி, மற்றவங்களும் சரி, திருப்பூர்ல இருக்கிற நண்பர்கள், கோவையில் இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் ஹெவியா டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் மூலம் நீங்க மேல நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. கவர்மெண்டோட முழு சப்போர்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் பொறுத்து இன்னும் பெரிய சப்போர்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். We have to conquer technical textiles. இது நம்ம நமக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்காகவே நாம் செய்யும் ஒரு முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். தயவு கூர்ந்து டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் நோக்கி நீங்கள் நகர வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே வைக்கிறேன். மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் தான் நீங்க எடுத்துக்கணும்.
Sir, நீங்க உங்க ஸ்பீச்சில் சொன்னீங்க land is a problem in
Semiconductor manufacturing.
Yeah, yes, it is.
Coimbatore, right? Uh, but uh, Andhra Pradesh is giving away land almost free.
Oh, they have loads of, <laughs> loads of land.
So, so how do you think that can be tackled?
You see, அதான் இப்போ நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட ரிக்குவயர்மெண்ட் என்ன, ஹை எண்ட் ஜாப்ஸ். நம்மளோட ரிக்குவயர்மெண்ட் வந்து high end jobs plus rural ஏரியாஸ்ல we need blue collar probably and for women, சரிங்களா? அதுதான் ரூரல் ஏரியாஸ்ல இந்த மாதிரி ஷூ மேனுஃபேக்சர் மற்ற மேனுஃபேக்சர்ஸ்லாம் வராங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக அங்கெல்லாம் இடம் கொடுக்குறோம். அதுவும் ஃப்ரீயாலாம் கொடுக்க முடியாது. அது அதுவும் நம்ம ஏன்னா நம்ம ஊர்ல வந்து எல்லா லேண்டும் ரொம்ப த- இது மோஸ்ட் அர்பனைஸ்டு ஸ்டேட்டுங்க. மற்ற ஸ்டேட்டெல்லாம் நம்மளை கம்பேர், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அப்புறம் கோச்சிக்கிறாங்க. மற்ற ஸ்டேட்டோட நம்மளெல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது. அவங்களுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. அது நம்ம வ- வானுக்கும் பூமிக்கான வி- வித்தியாசம். அது ஏன் சொல்றேன்னா அவங்க வந்து அவ்வளவு விலை உயர்ந்த பூமிகள் இல்லை. நம்ம ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் ஒ- ஒவ்வொரு பரவலாக்கப்பட்ட இன்ஃப்ரா இருக்கு. இப்போ எல்லா ஊர்லயும் வெளி மா வெளி மாநிலமும் சரி வெளி நாடுகளிலும் போயிட்டு சம்பாரிச்சு அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல இடம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால விலையும் ரொம்ப அதிகமா இருக்கு. எனவே நம்ம அந்த அந்த விலைக்கு வாங்கி மக்கள் வரி பணத்தை கொடுத்து வாங்குறோம். அதை அந்த விலைக்கு வாங்கி ஓரளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம அரசாங்க காசை போட்டு கொடுக்கலாம். மொத்தமா ஃப்ரீயா கொடுக்கலாம் முடியாது.
செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் அந்த இண்டஸ்ட்ரீஸ்ல இப்போ எந்த எவ்வளோ ப்ரோக்ரஸ் முடிஞ்சிருக்கு sir?
Very good, very important question. Semiconductor manufacturing, அந்த செமிகண்டக்டர் ஈக்குவல் இது வந்து எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங். செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் வந்து நமக்கு தான் ஃபர்ஸ்ட் வருது. எல்லா எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே தான் வருது. அதெல்லாம் டெல்லிக்கு போய் இன்வெஸ்ட் இன்சென்டிவ்ஸ் கேட்கும்போது அங்கேருந்து வேற எங்கேயோ டைவர்ஷன் போட்டு போட்டு எடுத்துன்னு போறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதற்காக தான் தாண்டி போயிருக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் எங்கள் டேலண்ட் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அதில் படித்த படிப்பை நீங்கள் என்ன பண்ண முடியும்? பிடுங்க முடியுமா நீங்கள் அதை? இல்லை, முடியாது. அதனால நீங்கள் வந்து எங்களோட எங்களோட இளைஞர்களின் அந்த திறமையை நீங்கள் என்றுமே எங்களிடமிருந்து பிடுங்கி விட முடியாது. எனவே அதை அதை இன்னும் அதிக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் மேனுஃபேக்சரிங் எல்லாம் கொண்டு போய் அங்கே போட்டுக்காங்க. நீங்கள் அதுக்கு தேவையான இன்சென்டிவ்ஸ் அதிகமாக கொடுக்கணும். நிறைய இன்சென்டிவ்ஸும் கொடுக்கணும். அதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப யோசனையாக இருக்கிறதுனால சரியான ஆள் வர்றதுக்கு தான் நம்ம பார்த்துக்கணும். பட் பட் அந்த எக்யூப்மெண்ட்லாம் அங்கே ஓடணும்னு அதுக்கு டேலண்ட் வேணும்ல. அது எங்கே இருக்குது? தமிழ்நாடு தான் இருக்கு. அது தமிழ்நாடு நம்ம பசங்க கிட்ட தான் இருக்கு. அந்த அதை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. இப்போ அதை வந்து உலக தரத்துக்கு கொண்டு போய் நகர்த்துறதுக்கு தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த சிஓஇ ஒன்று அறிவிச்சிருக்கா. செமிகண்டக்டர் அதுல டேலண்ட்டை ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு இன்ஸ்பேப் பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்ஸ்பேப்ல வந்து எப்படின்னா எப்படி ஒரு நார்மல் ஃபேப் இருக்குமோ, ஃபேப்ரிகேஷன் யூனிட் இருக்குமோ, அந்த இடத்துல அதுல போய் வேலை பண்ற அளவுக்கு இவங்களுக்கு இதுல ட்ரைனிங் கிடைக்கும். ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் இருக்கும். இப்போ அங்க இருக்கிற இவங்க கொண்டு போய் போட்ட நிறுவனங்கள் எல்லாம் அங்க இருக்கிற வேலை பண்றவங்க தான் பண்ணலாம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் திராவிட நாயகன் அவர்களோட ஆட்சியில் மட்டும்தான் நம்ம அரசாங்கம் நம்ம மக்கள் பணத்துல நம்ம கட்டி நம்ம பிள்ளைங்களுக்காக நாலு வாங்குறவங்க நம்மளுக்கு மட்டும் ஓடும் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி செய்யறோம் அதை. அதாவது நமக்கு மட்டும் ஓடுற மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபுல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டு இங்கேருந்து இந்தியா மட்டும் இல்ல உலகம் ஃபுல்லா நம்ம பிள்ளைங்க வேலை பண்ணுவாங்க பாருங்க. உலகம் ஃபுல்லா இனிமே தமிழ்நாட்டின் ட்ரெயின்டு செமிகண்டக்டர் ஃபீல்ட்ல ட்ரெயின் ஸ்கில்டு மேன் பவர் தமிழ்நாட்டில் தான் பெஸ்ட்டாக கிடைக்கும், உலகத்துக்கே கிடைக்கும்.
சார், அப்புறம் சார், இந்த சோலார் இது இருக்கா சார்?
கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்கு இவ்வளோ
சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் இப்போ சப்சிடி கொடுக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதாவது சப்சிடி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு?
எது எதுங்க solar solar எதுக்கு ரூஃப் டாப் சொல்றீங்களா?
Solar solar energy சப்சிடி இது கம்பெனிஸு மற்ற வீடுகளுக்கு எல்லாத்துக்குமே இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் சப்சிடி.
அது டிஎன்ஏவி சப்ஜெக்ட், பட் அது இன்னும் I think we'll go deep into that.
நம்ம ஃபியூச்சரில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதாவது நமக்கு சோலார் கொடுக்கறதுக்கு இன்னும் இல்லை.
நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அவங்க ஒன்றிய அரசும் கொடுத்துட்டு இருக்காங்க, நம்மளும் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை சார்.
அது நான் நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லை.
சரி.
இவ்வளோ கார்பரேட் கம்பெனி பலாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கார்பரேட் கம்பெனிக்கு பேக் போன் ஆக்குறது ஸ்மால் இண்டஸ்ட்ரி. அவங்க வந்து இபி இதில் எல்லாம் நிறைய சஃபர் ஆகி கோயம்புத்தூர் ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்குது.
நீங்க நல்லா கேளுங்க. இப்போ இப்போதைக்கு நம்ம இப்போ நீங்க இன்னைக்கு இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னாலே எவ்வளவு தூரம் நம்ம வந்து நாலாயிரம் கோடி மூவாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தோமோ அதே தான் பத்து கோடி பதிமூணு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தோம். இருபது பேர் வேலை வாய்ப்பு கொடுக்குறவங்களுக்கும் அதே முக்கியத்துவம் தான், இரநூறு பேர் வேலை வாய்ப்பு கொடுக்குறவங்களுக்கும் அதே முக்கியத்துவம். ஏன்னா இதுவும் இதுவும் சேர்ந்தாதான் நம்ம பெருசாக முடியும். இதுதான் இந்த நம்பிக்கை, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் இருக்கு. அதனாலதான் வந்து ஈக்குவலா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்க இந்த ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு அவங்களுக்கு தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் செய்யணும்னா ஒரு ரொம்ப ஆக்டிவான எனர்ஜெட்டிக் எம்எஸ்எம்இ தேவை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பெருநிறுவனங்களுக்கு அவங்களோட மூச்சு காற்று சிறு குறு நிறுவனங்கள் தான். அவர்கள் மீது நமக்கு அவர்களுக்கு நிறைய நம்ம புஷ் கொடுத்தாதான் அவங்களும் நல்லா முன்னேற முடியும். நிச்சயமா அதற்காக ஏற்கனவே நமது மாண்புமிகு சிறு குறு துறை துறை அமைச்சர் அவர்கள் பெரிய ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்களுக்கான தேவையான அப்பப்போ தேவைப்படுற இஷ்யூஸும் சரி பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் இப்போ இந்த குளோபல் ட்ரேட், இந்த டாரிஃப் வார்ஸ்ல நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் அவர்களை கூப்பிட்டு உடனே பேசி அவங்களை எல்லாரையும் அழைத்து வச்சு பேசி எந்தெந்த துறையில எஃபெக்ட் ஆயிருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு உடனே உட்கார வச்சு பேசி அதற்காக உடனடியாக ஒன்றிய அரசுக்கு எழுதுனது நமது திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான். எனவே இந்த ரெண்டுமே பேலன்ஸ் பண்ற அளவுக்கு தான் நம்ம ஆட்சி செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கோம்.
கோயம்புத்தூர் வந்து ஒரு ஹப் இண்டஸ்ட்ரியல் ஹப், அந்த மாதிரி இப்போ ஸ்ரீபெரும்புதூர் ஒன்று இருக்குது, ஹோசூர்ல ஒன்று இருக்கு.
ஆஹ் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இப்போ எல்லாத்துலயும்
இது நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. இன்னைக்கு அது பேசும்போது சொல்லியிருந்தேன். தமிழ்நாட்டோட வளர்ச்சி வந்து இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஈகோ சிஸ்டம் மேசிவா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கு. பட் ரொம்ப ஒரு கிளஸ்டரா நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் அந்த ஜோன்ல இருக்கு. கோவை எடுத்து பார்த்தீங்கன்னா பம்ப், ஹெவி மெஷினரி இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங், இன்னும் ஜென்ரல் மேனுஃபேக்சரிங்ல இவங்களது இருக்கும். தூத்துக்குடி இப்போ போர்ட் இருக்கனால அங்கேருந்து அந்த ரா மெட்டீரியல்ஸ் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் மேனுஃபேக்சரிங் அந்த சைடில் இந்த ப்ராப்ளம் மெட்டல்ஸ் அதெல்லாம் வந்து அங்கே இருக்கும். ஸோ இப்படி வந்து ஒருத்தர் மட்டுமே நீங்க you you can you need two to tango சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்களுக்கு இப்போ இவங்க இவங்க சேர்றதுல பெஸ்ட் ஆயிட்டாங்க, அவங்க அவங்க சேர்றதுல பெஸ்ட் ஆயிட்டாங்க, இவங்க இவங்க சேர்றதுல பெஸ்ட் ஆயிட்டாங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க இருக்கும் இந்த கிளஸ்டர்ஸை இணைக்கிறது அடுத்த கட்டமாக நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம். அதைத்தான் திராவிட நாயகன் அவர்கள் இன்று சொன்னார். அதை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். எனவே இவர்களை இன்னைக்கு கூட இந்த ஸ்பேஸ் காம்போசிட்ஸ் எல்லாம் இங்க பண்ண போறோம். ஆனா அதற்கான எலக்ட்ரானிக்ஸ் எங்க இருக்கீங்க? இங்க இப்ப இன்னும் இல்லை, இங்க இல்ல, இங்கேயோட சென்னையில அங்க காஞ்சிபுரத்துல ஸ்ரீபெரும்புதூர் ஜாஸ்தியா இருக்கு. அது ஏன்னா அட்வான்ஸ் ஈகோ சிஸ்டம் அது. ஸோ இப்போ அவர்களையும் இவர்களையும் மேட்ச் பண்றது, மேரி பண்றது, இவங்களை ரெண்டு பேரையும் பேச வைக்கிறது, இவங்க ரெண்டு பேருக்கும் தேவைப்படுற அந்த கனெக்ஷனுக்கான தேவைப்படுற விடயங்களை செய்யறது தான் இப்போ நமது தொழில்துறை செய்து கொண்டு இருக்கு. இப்படி தேடி தேடி நுட்பமாக செயல்படும் ஒரு அரசு தான் திராவிட நாயகன் அரசு. அதை நீங்க சிந்திக்க வேண்டும்.
சார், இப்போ எல்லா கம்பெனியிலும் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் சார் அதிகமாக இங்கே வேலைக்கு இருக்கா?
நன்றி.
நம்ம பசங்க யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க ஒவ்வொரு கம்பெனிலையும்.
நான் இது இது நான் இதை நான் வந்து ஸ்ட்ரைட்டா டிஃபர் பண்றேன், சொல்றேன் கேளுங்க. நம்ம பிள்ளைங்க ரொம்ப அதிகமா படித்த பிள்ளை, நம்ம பிள்ளைங்க நம்ம அவங்க படித்த திறனுக்கு, அவர் இருக்க திறனுக்கு நம்ம வேலை வாய்ப்பு உருவாக்கி தரணும். அதை தான் திராவிட நாயகன் அரசு பருது. அதனால அவங்களுக்கு அவங்க தேவையான இடத்துக்கு போறாங்க. இந்த வேலை எனக்கு முடியாது, இது தேவையில்லை எனக்குன்னு சொல்றேன். ஏன்னா இதோட ஜாஸ்தியா படிச்சிருக்காங்க நம்ம பிள்ளை. ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி. அதனாலதான் சொல்றோம், என்ன எப்ப கூட தலைவர் கூட சொன்னாரு, நம்ம முதலமைச்சர் சொன்னாரு, எவ்வளவு முதலீடு என்பது முக்கியம் அல்ல, என்ன முறைய முதலீடு, எங்க அந்த முதலீடு, அதை தாண்டி எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு இதன் மூலம் உருவாகுது, இதுதான் நமது போக்கு. ஸோ நம்ம படித்த இளைஞர்களுக்கு, படித்த தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு, குறிப்பிட்ட வேலைவாய்ப்பை, அதனால தான் சொன்னேன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எது வருதோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா எப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு உருவாகுது, அதற்கு நான் அந்த இன்சென்டிவ் கொடுக்கலாமா, இதெல்லாம் சிந்தித்து செயல்படும் அரசாக திராவிட நாயகர்கள் அரசு இருக்கிறது.